ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு என் பொண்ணுக்கு இன்றைக்கி ஸ்கூல் ரீஓப்பனிங். அதுக்காண்டி ஸ்கூல் ப்ராஜெக்ட் வந்து ஃபாரஸ்ட் ஆர் பீச் கொடுத்துருந்தாங்க. என் பொண்ணுகிட்ட கேட்டேன் என்னடா செய்யலான்னு சொல்லிட்டு, அவள் ஃபாரஸ்ட்டே செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லியிருந்தா. அதுதான் அந்த வீடியோவில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஒரு கார்ட்போர்டில் ஒயிட் பேப்பரை ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு கொஞ்சமாக கேப் மட்டும் விட்டுட்டு மித்த எல்லாத்துலேயும் க்ரீன் கலர் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா வந்துட்டு தெர்மோக்கோலை வந்துட்டு ஒரு அன்ஈவனாக கட் பண்ணி கம் அப்ளை பண்ணி இந்த மாதிரி மேலே மேலே வந்து நான் ஒட்டிக்கிறேன். என்ன நம்ம ரெடி பண்ணோம்னா வாட்டர் ஃபால், அதாவது அருவி வந்துட்டு இருக்கிறோம்ல ஃபாரஸ்ட்டில், அதை நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். அதே மாதிரியே வந்துட்டு கேவும் நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். சிங்கத்தோட குகை இந்த மாதிரி ஒட்டினதுக்கப்புறம் அதுக்கப்புறமா வந்துட்டு அது மேலே வந்து டிஷ்யூ பேப்பர் எடுத்து வச்சுட்டு வாட்டரையும் க்ளூவையும் மிக்ஸ் பண்ணி அதை அப்ளை பண்ணணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வந்து ஒட்டிக்கிறோம். இது வந்து ட்ரை ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் எடுக்கும், ட்ரை ஆக விட்டுறணும். அதுக்கப்புறமா வந்துட்டு காடுனா வந்துட்டு மலை இதெல்லாம் இருக்கும்ல, அது அந்த மாதிரி பேப்பரை வந்து சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி மவுண்டைன் ரெடி பண்ணி அங்கங்கே குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி ஒட்டிக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த ஃபாண்டுக்கும் வாட்டர் ஃபாலுக்கும் வந்துட்டு ஸ்கை ப்ளூ கலர் பெயிண்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு பேப்பரை அந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு அந்த ஃபாண்டுக்கும் அந்த ரிவர்ஸ்க்கும் வந்துட்டு ரிவர் எல்லாத்துக்குமே வந்துட்டு கரைகள்லாம் இருக்கும்ல, அதை நான் ரெடி பண்ணி ஒட்டிக்கிறேன். அப்புறம் பேப்பரை நியூஸ் பேப்பரை வந்துட்டு ரோல் பண்ணி அதை ஃபுல்லாக வந்து ட்ரீ நம்ம இப்போ ரெடி பண்ணுறோம். அதை ரோல் பண்ணிவிட்டு பிரான்ச்சஸ்லாம் இருக்கிற மாதிரி குட்டி குட்டியாக அதையும் ரெடி பண்ணி ஒட்டிக்கிறணும். அப்புறம் ஒரு க்ரீன் கலர் சார்ட் பேப்பர் எடுத்துகிட்டு லீஃப் எல்லாமே நான் அந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அந்த ட்ரீக்கு வந்து ப்ரௌன் கலர் பெயிண்ட் பண்ணிவிட்டு இந்த லீஃப் எல்லாத்தையுமே வந்துட்டு அங்கங்கே எல்லா இடத்துலையும் ஒட்டிக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு ட்ரீ வந்து நமக்கு ரெடி ஆயிடும். இதே மாதிரியே காடுனா என்ன, நிறைய ட்ரீஸ் இருக்குன்னா நான் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் வந்துட்டு க்ரீன் கலர் தான் வேறு வேறு இதெல்லாம் ரெடி பண்ணி ஒட்டிக்கிறேன். இன்னொரு ட்ரீ இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுங்கிறக்காண்டி இந்த மாதிரி கொஞ்சம் தென்னை மரம் அந்த மாதிரி ஷேப்பில் வந்து நான் ரெடி பண்ணி ஒட்டிக்கிறேன். அப்புறமா வந்து எக்ஸலில் வந்து நான் பவுட்ரு பண்ணி வச்சு அதை அந்த ஃபாண்டை சுற்றி வந்துட்டு மண் இதெல்லாம் இருக்கும்ல, அதை நம்ம ஒட்டிக்கிறோம். அப்புறமா உள்ளன் த்ரெட் அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அது ஃபுல்லாமே கம் அப்ளை பண்ணி ஒட்டிக்கிறோம். ஏன்னா ஃபுல்லாக வந்துட்டு கிராஸு செடி இதெல்லாம் இருக்கும்ல, அதுக்காக நம்ம வந்து ஒட்டிக்கிறோம். ஒட்டி கொஞ்ச நேரம் நல்லா ட்ரை ஆக விட்டுட்டு அந்த ஃபாண்டுக்கு சுற்றி இருக்கும்ல அதோட கரை, அதுக்கு ஃபுல்லாக வந்துட்டு அப்புறம் அந்த மண் எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம ப்ரௌன் கலர் வந்து பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். பெயிண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அங்கங்கே க்ரீன் கலர் எல்லாமே நம்ம கொடுத்துக்கிறணும். கொடுத்ததுக்கப்புறமா வந்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்ச நேரம் ட்ரை ஆக விட்டுட்டு வாட்டர் ஃபால் இருக்குது, வாட்டர் ஃபால் அப்புறம் அந்த கேவ் இருக்குல்ல, அது கேவ் வந்து கொஞ்சம் குட்டியாக தெரிஞ்சு அதை கொஞ்சமாக மேடை ஏற்றுன மாதிரி கொஞ்சம் உயரமாக வச்சுட்டு அதுக்கும் ஃபுல்லாக நான் வந்து பிளாக் கலர் வித் அது வந்து கருங்கல் குகை மாதிரி நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், இப்படி தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல ட்ரீஸ், அதை ஃபுல்லாமே வந்து அங்கங்கே வந்து ஃபுல்லாக கம் அப்ளை பண்ணி ஒட்டிக்கிறேன். ஒட்டினதுக்கப்புறம் எஃபெக்ட் இந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறம் அங்கங்கே குட்டி குட்டியாக செடி இருக்கிற மாதிரி அந்த பாறைகள்லாம் இதெல்லாம் இருக்கிற மாதிரி நான் ஒட்டிக்கிறேன். இன்னும் குட்டியாக செடி ரெடி பண்ணி ஃபால்ஸ் இருக்குல்ல, அந்த ஃபால்ஸில் சைட்லலாம் அங்கங்கே குட்டியாக முளைச்சிருக்கிற மாதிரி ஒட்டிக்கிறேன். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு கார்ட்போர்டில் ஒயிட் பேப்பர் ஒட்டிட்டு அதில் வந்து ஸ்கை ப்ளூ கலர் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு ரெயின்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை ஒட்டிக்கிறேன். அப்புறம் அங்கங்கே க்ளவுட்ஸ் இருக்கிற மாதிரி பஞ்சு எடுத்து நான் ஒட்டிட்டு சன் வந்து அந்த க்ளவுட்ஸ்குள்ளேருந்து வர்ற மாதிரி அதையும் நான் ரெடி பண்ணி ஒட்டிக்கிறேன். ஒட்டினதுக்கப்புறமா இதை வந்து அப்படியே சைடில் நம்ம அட்டாச் பண்ணி இதில் வந்து மவுண்டைன் எல்லாம் நான் வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு சைடில் இதை அப்படியே வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து வாட்டர் ஃபால் ஆகிற மாதிரி இருக்கிறதுக்காண்டி ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டில் க்ளூ அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரம் ட்ரை ஆக விட்டுக்கிறேன். அப்புறம் வீட்டில் வந்து டாய் அனிமல்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு, அதை ஃபுல்லாக அந்த ஃபாரஸ்ட்டில் அங்கங்கே ஒட்டி எடுத்துக்கிறேன்.
எலிஃபண்ட் மட்டும் இல்லை, அதை வந்து நான் கார்ட்போர்டில் ரெடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா அது அந்த வாட்டர் ஃபால் ஆகுற மாதிரி ரெடி ஆயிடுச்சு. அதை கட் பண்ணி அதுக்கு ஃபுல்லாக ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபால்ஸ்லேருந்து கொட்டுற மாதிரி நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, நமக்கு ஓவர் வியூ இந்த மாதிரி தாங்க கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, அப்படியே ஒரிஜினல் ஃபாரஸ்ட் மாதிரியே இருந்துச்சு. அங்கங்கே அந்த கேவ், ஃபாரஸ்ட், வாட்டர் ஃபால்னு எழுதி அதையும் நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். ஓவரால் வியூ இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற என்கரேஜ் தாங்க அடுத்தடுத்து வீடியோ போட தோணும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன போடலாம்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.